ஐப்பசியில் அதிரடியான மாற்றங்கள் திருப்பங்களை வந்து காணப்போகுது. ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் கேதுவோடு இணைந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐப்பசி மாதத்தில் சுக்கிரன் நீச நிலையில் இருக்கிறார். இருந்தாலும் புதனோடு சேர்ந்து பரிவர்த்தனையாகி அந்த பரிவர்த்தனை யோகம் மிக சிறப்பான யோகங்களை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான ஒரு யோகங்களை அள்ளித்தரவிருக்குது. வந்து நல்ல வேகம், விவேகம், ஆற்றல், அறிவு இதெல்லாம் கொடுத்து மிக சிறப்பாக பயணிக்க வைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏழில் செவ்வாய் வந்த உடனே ஒரு புத்துணர்வு ஏற்படும் பாருங்க. ஆரம்பத்தில் வந்து அப்படியே அமைதியாக இருந்துருங்க. மாத பிற்பகுதி ஒரு 10 தேதிக்கு மேலே ஒரு வேகம் பிடிக்கும் பாருங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான வேகம், ஒரு உத்வேகத்துடன் நல்ல ஒரு வேகம், வேகம், அதாவது வேகம் மட்டும் இல்லாமல் விவேகமாக ஒரு டிப்ளமேட்டிக்காக வந்து யோசனை பண்ணி அனைத்து விதமான செயல்பாடுகளையும் அந்த சூழலை இப்போ வந்து உருவாக்கி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
செய்வீங்க.
அமைதியாக, அட்டகாசமாக, அபாரமாக நல்லா வந்து கடந்து வந்துடலாம். பெண்களுக்கு வந்து நான் இவ்வளோ செய்கிறேன், எனக்கான ஒரு அங்கீகாரம், பாராட்டு இல்லை, இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. பாராட்டு கிடைச்சாலும் கிடைக்காட்டினாலும் கடமையை செய், பலனை எதிர்பாராதேன்னு கடந்து வந்துருங்க. உங்களுக்கான நல்ல அச்சீவ்மெண்ட்ஸு, உங்களுக்கான கோல் நோக்கிய பயணம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கான இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளானட்ரி பொசிஷன்லாம் ரொம்ப சிறப்பு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், பேர், புகழ், நேம், ஃபேம் சொல்லுவோம் இல்லையா, அத்தாரிட்டி, பவர் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய திட்டமிடல், வடிவமைப்பு, சிந்தனை திறன் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே போல உங்களுக்கு 5ம் 6ம் வேற பரிவர்த்தனை. மாத பிற்பகுதியில் ராசி அதிபதி வந்து 6ஆம் இடத்துல வந்து ஆட்சி ஆயிடுவார். இது வரைக்கும் வந்து ஒரு அச்சம், ஒரு கலக்கம், ஒரு பயம் இதெல்லாம் இருந்தால் கூட அதெல்லாம் நீங்கி நீங்கள் வந்து பலவித சோதனைகளையும் சவால்களையும் கடந்து சாதனை படைக்கக்கூடிய அருமையான காலகட்டம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஐப்பசி மாதம் நடைபெறவிருக்க பலன்களை வந்து காணவிருக்கிறோம். கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து யாருக்கு வந்து இந்த மாதம் வந்து ஐஸ்வர்யம் பெருகப் போகுது, சாதக பாதக பலன்களை பெறப்போகிறவர்கள் யாருன்னு பார்க்கவிருக்கிறோம். ஐப்பசி மாதம் என்பது நமக்கு அக்டோபர் 18 முதல் நவம்பர் 16 வரை உள்ள காலங்கள் எடுத்துக்கலாம். சூரியன் வந்து கன்னியிலிருந்து துலாமிற்கு பயிற்சி ஆவதை தான் வந்து நம்ம ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். 12 ராசிக்கும் தெளிவான பலன்களை காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை வந்து காணவிருக்கிறோம். ரிஷபராசி ஐப்பசியில் அதிரடியான மாற்றங்கள் திருப்பங்களை வந்து காணப்போகுது. ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் கேதுவோடு இணைந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐப்பசி மாதத்தில் சுக்கிரன் நீச நிலையில் இருக்கிறார். இருந்தாலும் புதனோடு சேர்ந்து பரிவர்த்தனையாகி அந்த பரிவர்த்தனை யோகம் மிக சிறப்பான யோகங்களை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான ஒரு யோகங்களை அள்ளித்தரவிருக்குது அப்படின்லாம். செவ்வாயும் உங்களுக்கு வந்து 6, 7ன்ற இடங்கள்ல பயணிக்கிறாரு. மாத பிற்பகுதியில் 10 தேதிக்குள்ளேயே ரெடி ஆயிடுறாரு அவரும். சுக்கிரனும் வந்து உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு மாத பிற்பகுதி ரொம்ப ஆப்டாக இருக்குது. முற்பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. ஒரு மாதிரி ஒரு வெக்ஸ் ஆகிடும், என்னடா இவ்வளோ செய்கிறோம் நம்மளுக்கு எதனா ஒரு பலன்லாம் நடக்குமான்லாம் ஒரு சந்தேக கண்கள்லாம் ஏற்படும். அதெல்லாம் வந்து தவிர்த்திடணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அருமையான பலன்கள். குருவும் உங்களுக்கு 3ல வந்து மறைந்து உச்ச பலம் பெற்று அதனுடைய பார்வை உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அருமையாக 7 பார்க்குறாரு, 9 பார்க்குறாரு, 11 பார்க்குறாரு. இது வரைக்கும் தொழிலில் ஒரு மாற்றத்தில் ஒரு வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சரிவு வீழ்ச்சியை கண்டிருந்தவங்களுக்கு கூட இப்போ வந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற போறீங்க. புதன் வந்து நல்ல வேகம், வேகம், ஆற்றல், அறிவு இதெல்லாம் கொடுத்து மிக சிறப்பாக பயணிக்க வைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். 7இல் செவ்வாய் வந்த உடனே ஒரு புத்துணர்வு ஏற்படும் பாருங்க. ஆரம்பத்தில் வந்து அப்படியே அமைதியாக இருந்துருங்க. மாத பிற்பகுதி ஒரு 10 தேதிக்கு மேலே ஒரு வேகம் பிடிக்கும் பாருங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான வேகம், ஒரு உத்வேகத்துடன் நல்ல ஒரு வேகம், வேகம், அதாவது வேகம் மட்டும் இல்லாமல் விவேகமாக ஒரு டிப்ளமேட்டிக்காக வந்து யோசனை பண்ணி அனைத்து விதமான செயல்பாடுகளையும் செய்வீங்க. அழகாக நேர்த்தியாக வடிவமைத்து நல்ல பொருளாதாரம், நல்ல தெளிவான சிந்தனை, நல்ல டிசிஷன் மேக்கிங் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல தடைகள் நீங்குவது, கொடுத்த பணம்லாம் வருமாமா, சும்மா நான் எதை உதவி செஞ்சேன் அந்த பணம் கூட இப்போ வந்து எனக்கு ஆச்சரியத்தில் ஆழ்த்துது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இந்த காலகட்டம் அதிசாரத்தில் குருவும் 3ல பயிற்சியாக இருக்கனால நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், நல்ல வெளி தொடர்புகள், நல்ல வந்து ஒரு நம்பிக்கை, ஒரு உத்வேகம், ஒரு தைரிய வீரியம் இதெல்லாம் சிறக்கிறது. சகோதர சகோதரிகள் இருந்த இந்த பிணக்குகள்லாம் நீங்குவது, நல்ல வந்து ஒரு பொருளாதார தொழில் முன்னேற்றம், ஜாப், கெரியர், தொழில், பிஸ்னஸ் இதெல்லாம் வந்து சிறப்பான முன்னேற்றத்தை வந்து ரிஷபம் காணலாம். நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, உறவுகள் பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து எங்களுக்கு ஒன்றுமே கை கொள்ளமா, வந்து பொண்ணு பார்த்தா பையன் பிடிக்கல, பையன் பார்த்தா பொண்ணு பிடிக்கல, அதாவது ஃபேமிலி பேக்ரவுண்ட் நல்லா இருந்தால் எங்களுக்கு ஜாதகம் செட் ஆகலை, ஜாதகம் நல்லா இருந்தால் ஃபேமிலி பேக்ரவுண்ட் செட் ஆகலைன்னு இப்படி ஏதான ஒன்று ஒன்று விட்டு போயிருந்தாங்களே இப்போ ரொம்ப நல்ல பலன்கள். மாணவர்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேற்கொண்டு அவங்க இப்போ பயணிக்கக்கூடியது நல்ல அறிவு, ஆற்றல், வேகம், உத்வேகத்துடன் பயணிப்பாங்க. வெளிநாட்டு கல்வியிலேருந்து ஒரு நல்ல வந்து ஒரு செல்வ வளமை எல்லாம் கேட்டதெல்லாம் கிடைச்சிரும். அவங்களுக்கு அம்மா கிட்ட உதவியா, அப்பா கிட்ட உதவியா, இல்லை சொந்த பந்தங்கிட்ட உதவியா, அவங்க போகிற எல்லா செயலுக்கும் ஒரு முன்னோடியாக ஒருத்தவங்க இருந்து வழி காட்டுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் செல்வ நிலையில் அடுத்த கட்ட உயர்வை சந்திப்பீங்க. தொழிலில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், பேர், புகழ் இதெல்லாம் கிடைக்கிறது. பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைப்பது.
மாணவர்களுக்கு நல்ல அருமையான பலன்கள் சொல்லிக்கொண்டே வரோம். அவங்க திட்டமிடல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய ஹையர் க்ரோத், ஃப்யூச்சர் பிளான் எல்லாமே சிறப்பான வெற்றியை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நல்ல முதலீடு, நல்ல வீடு, வண்டி, வாகன யோகம், குழந்தை பிறப்பு, திருமண பாக்கியம், அம்மா அப்பாவோட வந்து இருந்த அந்த பிணக்குகள்லாம் நீங்கிறது, நல்லா வந்து ஒரு இணைவு, இது வரைக்கும் இருந்த அந்த உறவுகள் பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்துரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த வந்து சுணக்கங்கள்லாம் நீங்கிரும். நல்ல வந்து ஒரு தாம்பத்திய உறவு சிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீட்டில் நிம்மதி இருந்தால் தானே வெளியில் போய் நம்ம எல்லாமே வந்து நம்ம செய்வோம், ஒரு சந்தோஷமாக இருக்கும். ரிஷபத்துக்கு வந்து குடும்பத்தில் தான் நிம்மதியை ரொம்ப எதிர்பார்க்கும். நான் சம்பாதிச்சிருவேன், எல்லாம் பண்ணிடுவேன், வீட்டில் போனால் நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூழலை இப்போ வந்து உருவாக்கி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அமைதியாக, அட்டகாசமாக, அபாரமாக நல்லா வந்து கடந்து வந்துடலாம். பெண்களுக்கு வந்து நான் இவ்வளோ செய்கிறேன், எனக்கான ஒரு அங்கீகாரம், பாராட்டு இல்லை, இதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. பாராட்டு கிடைச்சாலும் கிடைக்காட்டினாலும் கடமையை செய், பலனை எதிர்பாராதேன்னு கடந்து வந்துருங்க. உங்களுக்கான நல்ல அச்சீவ்மெண்ட்ஸு, உங்களுக்கான கோல் நோக்கிய பயணம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கான இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்ரி பொசிஷன்லாம் ரொம்ப சிறப்பு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், பேர், புகழ், நேம், ஃபேம் சொல்லுவோம் இல்லையா, அத்தாரிட்டி, பவர், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய திட்டமிடல், வடிவமைப்பு, சிந்தனை திறன் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய பூர்வ புண்ணியம் நல்லா சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி அது வந்து ராசியை வலுப்படுத்தி லக்னத்தையே வலுப்படுத்தி கொண்டிருக்கிறதுனால இந்த ஐப்பசி மாதம் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத மாற்றங்கள், திருப்பங்கள், நீங்கள் என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ, நீங்கள் என்னென்ன நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் உங்கள் கண் முன்னாடியே நடந்து உங்களை வந்து வியப்பில் ஆழ்த்துன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து மிகைப்படுத்தலே கிடையாது ரிஷபத்துக்கு. நீங்கள் என்ன பண்ணணும்னா உழைக்கணும், அதற்கான முயற்சியை போடணும், அதன் பாதையில் வந்து நீங்கள் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த ஐப்பசி மாதம் செவ்வாயே உங்களுக்கு 7ஆம் இடத்துல ஆட்சியாகி உங்களுக்கு நல்லா வந்து ஒரு தைரியம், ஒரு முன்னேற்றம், நிலபுலன், வண்டி, வீடு, வாகன யோகம் எல்லாமே கொடுத்து ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளில் இருந்த அந்த பிரச்சனை பிணக்குகளை எல்லாத்தையுமே நீக்கி கொடுத்து, ஏற்கனவே சொல்லியிருக்கோம் சகோதர சகோதரி உறவுகளை பிரச்சனையை அதையும் தீர்த்து அவங்களுக்கு நீங்கள் வழிகாட்டுறது, உங்களுக்கு அவங்க வழிகாட்டுறது, இப்படி ஷேரிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே போல் உங்களுக்கு 5ம் 6ம் வேற பரிவர்த்தனை. மாத பிற்பகுதியில் ராசி அதிபதி வந்து 6ஆம் இடத்துல வந்து ஆட்சி ஆயிடுவார். இது வரைக்கும் வந்து ஒரு அச்சம், ஒரு கலக்கம், ஒரு பயம் இதெல்லாம் இருந்தால் கூட அதெல்லாம் நீங்கி நீங்கள் வந்து பலவித சோதனைகளையும் சவால்களையும் கடந்து சாதனை படைக்கக்கூடிய அருமையான காலகட்டம். செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நேர்த்தியாக இருக்கும். எல்லாமே ஆக்கப்பூர்வமான செயல்கள். உங்களுக்கு வாழ்நாளில் முழுமையான வெற்றியையும் ஒரு திறமையாக செயல்படக்கூடிய ஒரு அபார சூழலையும் ஏற்படுத்தும். ஏன்னா ரிஷபமே வந்து ஒரு வளம் பொருந்திய ராசின்னு சொல்லியிருக்கிறோம். பிராண்டடாக இருக்கும் அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே. அந்த மாதிரிலாம் நான் கொண்டு வருவதற்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு அச்சாரமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். உங்களுக்கு சூரியன் வந்து 6ஆம் இடத்துல நீசமாகி அதுக்கப்புறம் ஒரு நீசபங்க ராஜயோகமாகவும் ஆயிடுறாரு மாத பிற்பகுதியில். அதனால் மாத முற்பகுதியை விட பிற்பகுதியில் இன்னும் உங்களுக்கு ஜரூராக அழகான பலன்கள் இருக்கும். நல்ல பதவி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் விருதுகள் உங்களை தேடி வரும், பதவி பட்டங்கள் உங்களை தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உபஜயஸ்தானம், எதை தொட்டாலும் எங்கு சென்றாலும் வெற்றி. நான் தொட்டால் அது வெற்றி தான் சொல்லலாம், நான் பேசினா அது சக்ஸஸ் தான் சொல்லலாம். அந்த மாதிரி வந்து சொல்லி அடிக்கும் கில்லியாக ரிஷபம் இந்த மாதம் ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிசார குரு பெயர்ச்சி. ஏன்னா குரு உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவர் இல்லைன்னாலும் அவர் 3ல மறைஞ்சு உச்சமாகி பார்க்கக்கூடிய பார்வை ரொம்ப சிறப்பு. இன்னும் சனியை வேற 9ஆம் பார்வையால் பார்ப்பார். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. ஸோ கேட்கவே ரொம்ப இனிமையாக இருக்குது உங்களுக்கு. இன்னும் அடுத்த வருடம் ஃபுல்லாக கூடவே உங்களுக்கு நல்ல ஒரு இது சக்ஸஸ். அப்போ இப்போ போடக்கூடிய அந்த செயல்பாடுகள், முயற்சிகள் உங்களுக்கு எல்லாமே வந்து அருமையான வெற்றி வாய்ப்புகளை தர காத்திருக்குது. ஒரு வயது குழந்தையிலேருந்து 90 வயது குழந்தை வரைக்கும். இதுக்கு முன்னாடி இந்த சுக்கிரன் கேதுனால உடல்நிலையில் வந்து ஆரோக்கியம்லாம் கம்மியாக இருந்ததுன்னா இப்போ நல்ல மருத்துவம், மருத்துவர், இந்த மருந்துகள்லாம் வேலை செய்யறது, உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றங்கள் காணப்படுவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.